பண்டரிபுரத்துக்கு கொஞ்ச தூரத்தில் ஒரு கிராமம். அதில் போதலா என்று ஒரு துணி வியாபாரி, பரம ஏழை. அவர் பாண்டுரங்க பக்தர். ஒவ்வொரு ஏகாதசியும் உபவாசம். பண்டரிபுரம் சென்று அங்கு பஜனையிலும் விட்டலன் சங்கீர்த்தனத்தில் சேர்ந்து கொண்டு அனுபவித்தும் மறுநாள் துவாதசி பாரணைக்கு யாராவது 2 பிராமணர்களை, பக்தர்களை அல்லது பாகவதர்களை அழைத்து அன்னமிட்டு தாம்பூலம் கொடுத்து உபசரித்துவிட்டு பிறகுதான் புசிப்பது வழக்கம். பல வருஷங்களாக இது நடந்து வந்தது. மாதத்திற்கு 2 தடவை இது விடாமல் நடந்தது. ஒரு தடவை என்ன ஆயிடுச்சு என்றால், யாரோ ஊரிலே ஒரு பெரிய மனுஷனுக்கு திடீரென்று ஏகாதசி உபவாசம் இருக்க மனம் வந்து மறுநாள் பாரணைக்கு 1000 பேருக்கு அன்னதானமும் கை நிறைய தட்சிணையும் கொடுப்பதாக பரவலாக அறிவித்து அந்த துவாதசி என்று அந்த ஊரில் பக்கத்து ஊரிலிருந்து எல்லோரும் அங்கு சென்று விட்டார்கள். ஏகாதசி பூரா உபவாசம் இருந்து துவாதசி காலை சந்திரபாகா நதியில் குளித்துவிட்டு விட்டலனை தரிசித்துவிட்டு போதலா தனது மனைவியுடன் வெகு நேரம் யாராவது அதிதிகள் கிடைத்தால் அவர்களை உபசரித்து அன்னமிட்டு தட்சிணை கொடுத்து அவர்கள் ஆசீர்வாதத்திற்கு பிறகு போஜனத்துக்கு காத்திருந்தனர். நேரம் ஓடிக்கொண்டிருந்ததை தவிர அந்த சின்ன கிராமத்தில் யாருமே கிடைக்கவில்லை. போதலாவும் மனைவியும் 2 பேரும் கொலை பட்னி. பணக்காரன் அளித்த பாரணை விருந்துக்கு அனைவரும் சென்று விட்டார்களே தவிர கை நிறைய காசு வேற. யார் போதலாவின் சாப்பாட்டிற்கு காத்திருப்பார்கள்? உச்சி வெயில் தாண்டிய வேளையில் ஒரு கிழவர் மெதுவாக அந்த பக்கமாக நடந்து வந்தார். பாண்டுரங்க விட்டல, பண்டரிநாத விட்டலா என்று ராகமாக பஜனை செய்து கொண்டு வந்தவரை பார்த்ததும் போதலா ஓடிச் சென்றார். அவரை உபசரித்து வீட்டுக்கு பாரணைக்கு அழைத்தார். ரொம்ப சந்தோஷம், அவருக்கு ஒருவராவது கிடைத்தாரே என்று. இந்த ஊரில் இன்று ஒரு பெரிய மனிதர் 1000 பேருக்கு அன்னதானம் செய்கிறார். எல்லோரும் அங்கே சென்று விட்டார்கள் போலிருக்கிறது. இதுவரை உங்களை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லை. தெரியும், ஆனால் எனக்கு அங்கே செல்ல இஷ்டமில்லை. ஆகவே நீங்கள் அழைத்ததும் உங்கள் வீட்டுக்கு வந்தேன் என்றார் கிழவர். இதற்குள் ஒரு கிழவி அந்த பக்கமாக வந்து யாரையோ தேடிக்கொண்டிருந்தாள். அவளையும் வீட்டுக்கு அழைத்த போதலா அவள் அந்த கிழவரைத்தான் தேடி வந்தவள் என்றும் அவள் அவர் மனைவி என்றும் அறிந்து கொண்டார். அவர் மகிழ்ச்சி இப்போது ரெட்டிப்பு. 2 பேர் வழக்கம் போல் கிடைத்து விட்டார்களே. இருவருக்கும் போஜனம் நடந்தது. அவர்கள் காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாத அச்சதை பெற்றுக்கொண்டு வெற்றிலை தாம்பூலத்தில் ஒரு நாணயத்தை வைத்து புக்த தட்சிணைக்கு பிறகு போதலாவும் அவர் மனைவியும் மீதியை உண்டனர். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மனதில் ஒரு சிறு குமைச்சல். இந்த ஊரில் இன்று தடபுடலாக ஒரு பெரிய மனிதர் கொடுக்கும் விருந்துக்கு நீங்கள் சென்றிருந்தால் உங்கள் இருவருக்கும் நல்ல உணவாக கிடைத்திருக்குமே. இந்த ஏழையின் வீட்டில் வெறும் கிச்சடி பூரி சப்ஜி தான் கொடுக்க முடிந்தது என்றார் போதலா. எனக்கு அந்த விருந்து பற்றி தெரியும், ஆனால் போக விருப்பமில்லை. அங்கு ஆணவத்தோடு வரட்டு கௌரவத்துக்காக அன்னதானம் நடக்கிறது. இங்கு உள்ளன்போடு எளியோர் அளிக்கும் ஆச்சார உணவு எனக்கு பிடிக்கிறது.
அப்படி ஒருவேளை நான் அங்கு சென்று உணவு கேட்டாலும் கொடுக்க மாட்டார்கள். ஏன் உங்களுக்கு உணவு இல்லை என்பார்கள். 1000 பேருக்கு மட்டும்தான் சாப்பாடு அங்கு. முன்பாகவே டோக்கன் வாங்கினால்தான் சாப்பாடு. நான் வாங்கவில்லையே. ஆயிரக்கணக்கான பேருக்கு உணவு பண்ணியிருக்கும் போது 10-20 பேர் கூட வந்தால் இல்லை என்று சொல்ல மாட்டார்களே. நீ சொல்வது தப்பு போதலா. டோக்கன் இல்லாதவர்களுக்கு சாப்பாடு கிடையாது என்று எல்லாம் ரூல்ஸ் போட்டிருக்கிறார்கள். எனக்கென்னமோ அப்படி கொடூரமாக நடக்காது என தோன்றுகிறது. வா என்னோடு இப்பவே என்று கிழவர் போதலாவை இழுக்காத குறையாக அழைத்து போனார். அந்த மண்டபத்தில் ஏக கூட்டம். ஒரு பக்கம் தரையில் இலை போட்டு நிறைய பேர் அமர்ந்திருக்க, ஒரு பக்கம் சாப்பிட காத்திருப்பவர்கள் வரிசையாக நின்று கொண்டிருக்க, ஒருவர் அதட்டி மிரட்டி உருட்டி அவர்களை மேய்த்து கொண்டிருந்தார். ஒரு பக்கம் கூச்சல், எங்கு பார்த்தாலும் அதிகாரம். கிழவர் உள்ளே சென்று உணவு சாப்பிடும் பந்திக்கு போக முயன்ற போது ஒரு ஆள் தடுத்தான். எங்கே போகிறீர்கள்? சாப்பிட டோக்கன் இருக்கா? எடும். டோக்கன் இல்லையே. அப்படின்னா சாப்பாடு இல்லை, போங்க. அவனுக்கு ஒருவாறு டிமிக்கி கொடுத்துவிட்டு சென்ற போது மற்ற 2 பேர் மீண்டும் அதே கேள்வி. டோக்கன் இல்லை என்றால் சாப்பாடு கிடையாது. அவர்களிடமிருந்து மெதுவாக நழுவி கிழவர் உள்ளே பந்திக்கு சென்றுவிட்டு அங்கு ஒரு இலை முன் அமர முயற்சிக்கும் போது ஒருவன் பார்த்துவிட்டு தரதரவென்று அவரை இழுத்தான். மற்றவன் அவர் முதுகில் ஒரு கைத்தடியால் பொடேர் என்று அடித்தான். பெரியவர் கீழே விழுவதற்குள் அங்கிருந்த அத்தனை பேரும் ஆ ஐயோ வலிக்கிறதே என்று ஏக காலத்தில் கத்தினர். அங்கிருந்த ஆயிரக்கணக்கானோர் முதுகிலும் கைத்தடியின் வலி. நிமிஷத்தில் புரிந்து கொண்டார் அன்னதானம் ஏற்பாடு பண்ணிய வியாபாரியான பணக்காரர். கீழே விழுந்த கிழவரை தேடினார் போதலா. அவரையும் காணோம். அவர் அருகே நின்றிருந்த கிழவியாக வந்த ருக்மணியும் காணோம். வந்தது கிழவர் அல்ல விட்டலனே என்று போதலாவும் அவர் மனைவியும் மகிழ்ந்து பாண்டுரங்கனை போற்றி தங்கள் வீட்டில் துவாதசி பாரணைக்கு வந்த தெய்வத்தை வாழ்நாள் பூரா நன்றியோடு பாடினர். பாண்டுரங்கன் எப்படிப்பட்டவன் என்று புரிகிறதா? மனமுவந்து ஒரு சிறு இலையோ கீரையோ ஒரு உத்தரணி ஜனமோ பக்தியோடு அளித்தாலே அதில் மகிழ்பவன். பக்தர்களுக்காக எதையும் செய்பவன் அவன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.